Good morning to all. Welcome to our Vetri I A S Academy. இன்னைக்கு நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பத்தாம் வகுப்பில் உள்ள இயல் ஐந்தில் அகப்பொருள் இலக்கணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சரியா? அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம இலக்கண வகைகளில் ரெண்டு பொருள் வகைகளை பார்த்துருப்போம். அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் அகப்பொருளை பற்றி பார்க்கலாம். சரியா? அகப்பொருள் புறப்பொருள் என இரு வகையாக படக்கூடியது பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்றது. ஒத்த அன்புடைய ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அதாவது உள்ள நடக்கக்கூடியது, புறத்திணைனா வெளியில் நடக்கக்கூடியது. சரியா? திணை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒழுக்கத்திற்கு பெயர் தான் என்னது திணை அப்படின்னு சொல்லக்கூடியது. அகத்திணைக்குள் அடங்காதனை எல்லாம் எதுல வரும் அப்படின்னு சொன்னா புறத்திணைக்குள் வரும். சரியா? சரி, இப்போ அகத்திணைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னென்ன வரும் அப்படின்னு சொன்னா, குறிஞ்சி, ஒரு நிமிஷம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு வகைப்படும். அவற்றுள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பன அன்பின் அகத்திணைகள். மொத்தம் அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா ஏழு. அன்பின் அகத்திணைகள், அன்பின் ஐந்து அகத்திணைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை தான். சரியா? இவற்றின் அடிப்படையில் அகப்பாடல்கள் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கு. எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, அகப்பாடலுக்குரிய கூறுகள் என்னென்னா, முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், இது எல்லாமே என்னது அப்பாடலுக்குரிய கூறுகள். சரியா? நிலமும் பொழுதும் முதற் பொருளில் அடங்கும். முதற் பொருளுக்கு உள்ள அடங்கக்கூடியது என்னன்னா நிலம், பொழுது அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப கருப்பொருள் உரிப்பொருளும் சேர்ந்து நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தமிழர்கள் நிலத்தை எப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா ஐந்து வகையாக பிரிச்சிருந்தாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு. அப்ப குறிஞ்சியில் வாழக்கூடிய மக்கள்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மலை சா இதை என்ன சொல்லுவாங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லை நிலத்தில் இருக்கக்கூடியவங்க காடும் காடு சார்ந்த இடமும், மருதத்தில் இருப்பவர்கள் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் திணையில் இருப்பவர்களை எப்படி சொல்றோம்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலையில சுரமும் சுரம் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. சரி, இதனுடைய பொழுதுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இரு வகையான பொழுதுகள் இருக்கு. ஒன்று பெரும்பொழுது, மற்றொன்று சிறுபொழுது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்ப பெரும்பொழுதுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது, பெரும்பொழுது என்பது ஓர் ஆண்டின் ஆறு கூறுகள் அப்படிங்கிறது பெரும்பொழுது. சரி, ஒரு ஆண்டினுடைய ஆறு கூறுகள். ஒரு ஆண்டின் கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எதெல்லாம் சொல்லுவோம், மாதங்களை சொல்லுவோம், அப்படிதானே? மாதங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதையெல்லாம் சொல்லுவோம் நம்ம?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, தமிழ் மாதங்களை எல்லாம் சொல்லக்கூடியது. சரி, இதை அப்படியே கரெக்டாக அதே மாதிரி எழுதிடணுமா? அப்படி கிடையாது. அப்போ முதலில் என்ன பண்ணிடணும் அப்படின்னு சொன்னால், நம்ம மாதங்களை ஒழுங்குபடுத்தி எழுதிக்கணும். இதை மனப்பாடம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், படிக்கிறதுக்காகவும் இருக்கட்டும், இதை எப்படி எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதங்களை வந்து ஒழுங்குபடுத்தி முதல்ல எழுதிக்கணும். முதல்ல எது நம்மளுக்கு நல்லா தெரியும்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இது இப்படி தான் நம்ம வரிசைப்படுத்திக்கணும். சரி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இளமை போய் முதுமை வந்தால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது, அப்படி தானே? அப்போ என்ன செய்யணும்னா, இளமை போய் முதுமை வந்தோன்னா காரில் போகிறோம். காரில் போகும்போது முன்னாடி உட்கார முடியாது. காரில் போகும்போது குளிரடிக்கும் இல்லையா? காரில் போகும்போது குளிரடித்தா முன்னாடி உட்கார முடியாது. நம்ம என்ன தான் செய்வோம், பின்னாடி தான் உட்காருவோம். இப்படி ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? இளமை போய் முதுமை வரும்போது காரில் தான் போகவும், போகும்போது குளிரடிக்கிறதுனால முன்னாடி உட்கார முடியாது, பின்னாடி தான் உட்காருவோம். இதுதான் ஷார்ட்கட். அப்போ படிக்கும்போது கார்காலம் ஆவணி புரட்டாசின்னு படிக்கக்கூடாது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த காலங்களை என்ன செய்யணும், நம்ம மாற்றி போட்டு படிச்சுக்கலாம், சரியா? சிறுபொழுது அப்படின்னு சொல்லும் பொழுது எதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை, அதாவது சிறுபொழுது என்பது ஒரு நாளின் ஆறு கூறுகளாகும்னு சொல்கிறாங்க. ஒரு நாளினுடைய ஆறு கூறுகள் என்னது? காலை வரும், நண்பகல் வரும், வேற என்ன வரும், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை, இது எல்லாம் வரக்கூடியது. சரி, இந்த பகுதிகளை படிக்கும்போது முதல்ல என்ன சொல்கிறாங்க, காலை அப்படின்னு சொல்லும்போது காலை அப்படிங்கிறது எந்த பகுதியை சொல்லுவோம்? நம்ம நம்ம எந்திக்கிறது பத்து மணி தான் இருந்தாலும் காலைங்கிறது என்னன்னு படித்து வச்சுக்கிருவோம். காலை ஆறு மணி முதல் மாலை பத்து மணி, சாரி காலை பத்து மணி வரைக்கும் உள்ளது. ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் உள்ளது காலை பொழுது, ஆறு டு பத்து. நண்பகல் அப்படின்னு சொல்கிறது மறுபடி பத்து மணிக்கு தொடங்கி இரண்டு மணி வரைக்கும் உள்ளது தான் எனது நம்மளுக்கு நண்பகல். ஏற்பாடுன்னு சொல்லக்கூடியது என்னென்னா இரண்டு மணியிலிருந்து ஆறு மணிக்கு வரைக்கும். நம்ம எப்படி படிப்போம்னா காலை அந்த உச்சி நேரம்னு சொல்லக்கூடியது, ஏற்பாடுங்கிறது மாலை பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன செய்யணும், காலை, நண்பகல், ஏற்பாடு. மாலை அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை எத்தனை இது சொல்லுவோம், ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் உள்ளது. நம்ம மதியத்தை தான் என்னன்னு சொல்லுவோம், ரெண்டு டு ஆறு, ஆறுலேருந்து பத்து வரைக்கும் மாலை. பத்துலேருந்து மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு வரைக்கும் உள்ளது யாமம், மறுபடியும் ரெண்டுலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ளது என்னது, வைகறை. சரியா?
அப்போ இதில் சொல்லப்பட்ட எண்கள் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா ஆறு டு பத்து, மறுபடியும் பத்து டு ரெண்டு, ரெண்டு டு ஆறு, மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்க ஆறு டு பத்து. இதையே தான் என்ன செஞ்சுருக்காங்க மறுபடியும் இருமுறை எழுதியிருக்காங்க, அப்படி தானே? சரி, முதல்ல காலையில் ஆறு டு பத்துங்கிறது காலை பொழுது, பத்து டு ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது நண்பகல், ஏற்பாடுனா இரண்டு டு ஆறு, ஆறு டு பத்து மாலை, யாமம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பத்து டு ரெண்டு வரைக்கும், வைகறை அப்படின்னு சொல்லும்போது இரண்டு டு நாலு வரைக்கும், சரி ஆறு வரைக்கும். சரியா? ஐவகை திணைக்குரிய பெரும்பொழுது சிறுபொழுது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முதல்ல ஐவகை திணங்கள் திணைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்து திணைகள். பெரும்பொழுதுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல சிறுபொழுதை ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சிறுபொழுதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இதுதான் ஷார்ட்கட்டு. சிறுபொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைக்கு யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது சிறுபொழுது. சரியா? அப்போ பெரும்பொழுதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குறிஞ்சிங்கிறது என்ன சொல்லுவோம், ஒரு பெண்ணை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவள் குளிரே அடித்தாலும் என்ன தான் செய்வா, முன்னாடி தான் உட்காருவா. அதாவது இளம் பெண்கள் என்ன செய்வாங்க, காரில் முன்னாடி உட்காந்துட்டு போகணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சி அப்படின்னு சொன்னால் குளிரே அடித்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, முன்னாடி உட்காருவாங்க. அப்போ குளிர்காலம், முன்பனிக்காலம். முல்லை அப்படின்னு சொல்லும்போது முல்லை என்ன தான் செய்வா, எப்போதுமே காரில் தான் போவாள். முல்லை எப்படி தான் போவா, காரில் தான் போவா. சரியா? மருதம் அப்படின்னு சொன்னாலும் நெய்தல்னு சொல்கிறதையும் இந்த ஆறு பெரும்பொழுதுகளையும் சொல்லக்கூடியது. முன்பனி, பின்பனி, குளிர்காலம், கார்காலம், இளவேனில், முதுவேனில்னு சொல்லுவோம் இல்லையா? இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியதான் என்னது, மருதம், நெய்தல். ஆறு பெரும்பொழுதுகளும் வரும். பாலை அப்படின்னு சொல்லும்போது பாலை நிலம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே மணல் பகுதிகள் அப்படி தானே. அப்போ இளமை போய் முதுமை வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், பின்னாடி உட்காருவோம் இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சினா குளிர்காலம் முன்னாடி உட்காடுறோம், பாலை அப்படின்னா இளமை போய் முதுமை வந்துச்சுன்னா பின்னாடி உட்காருவோங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்தது கருப்பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் என்பன அந்நிலத்திற்குரிய கருப்பொருட்கள் ஆகும். இது எல்லாமே சொல்லக்கூடியது கருப்பொருள்கள். அப்போ உரிப்பொருட்கள் அப்படின்னு சொன்னா அகப்பாடலுக்குரிய உரிப்பொருள், ஊர் அதாவது உரிய பொருள் வந்துட்டு உரிப்பொருள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. முதற் பொருளும் கருப்பொருளும் பாடலின் உரிப்பொருளை மையப்படுத்த உதவுது. சரி, என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஐவகை திணைக்குரிய உரிப்பொருள் என்னென்ன அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதற்குள்ள உரிப்பொருள் என்ன அப்படின்னு சொன்னோம்னா இது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க நம்மளுக்கு. சரியா?
தலைவனும் தலைவியும் காணல், அதாவது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். இது மலையில மலையில தான் கணவன் தலைவனும் தலைவியும் என்ன செய்வாங்க, சந்திப்பாங்க. தெரியாம யாருக்கும் தெரியாம மலையில் மலைப்பகுதிகளை சந்திப்பாங்க இல்லையா? இதுதான் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை காட்டுல அப்படிதானே இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். தலைவன் தலைவியை விட்டுட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, பொருள் சேர்ப்பதற்காக போயிருப்பாங்க இல்லையா? அப்ப தலைவன் வரவிற்காக தலைவி காத்திருப்பதற்கு பேர் தான் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் அப்படின்னு சொன்னா வயல் பகுதிகள் அப்படிதானே. அப்போ தலைவன் தலைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பிணக்கு, அப்போ ஊடலும் ஊடல் நிமித்தம். ரெண்டு பேரும் சேர்ந்தான் வயலுக்கு போவாங்க, நாற்று நடுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடியது ஊடல் ஊடல் நிமித்தமும். நெய்தல் அப்படின்னா இரங்கல் இரங்கல் நிமித்தம். தலைவன் வரவில்லையே என தலைவி வருந்துதல். கடல்ல மீன் பிடிக்க போன தலைவன் இன்னும் வரலையே, அப்ப நெய்தல்னா என்னது, கடல் பகுதி அப்படிதானே, கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அப்ப நெய்தல்னா ஞாபகம் வச்சுக்கணும், தலைவன் வரவில்லைன்னு சொல்லிட்டு தலைவி என்ன செய்வாங்க, அங்க உட்கார்ந்து வருந்துவது. காத்திருக்கிறது வேற, வருந்துதல் வேற. வருந்துதல்னா நெய்தல். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை அப்படின்னா தலைவன் தலைவி இடையே தற்காலிக பிரிதல். பாலைனவ மணல் அப்படிதானே, இப்போ மணல் போக்குவரத்து இருக்கக்கூடியது சரியா? அப்போ பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். தற்கால பிரிதல்னா பிரியறதும் பிரிதல் நிமித்தமும். இது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கணும். இதற்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பொருள், இந்த தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, நீர், பூ, மரம் இதெல்லாம் சொல்லக்கூடியது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதையெல்லாம் சொல்லக்கூடியது. கொஞ்சம் ஷார்ட்கட்டில் படிப்போமா நாம? சரி, ஓகே, குட். எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது குறிஞ்சின்னா யார் வருவா? மலையும் மலை சார்ந்ததும் அப்படி தானே. இப்போ மலைப்பகுதிகள், அப்போ நம்மளுக்கு யார் ஞாபகம் வரும் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான். மலையில் உள்ள வள்ளிக்குரத்தையை திருமணம் செய்தவர் யாரு? முருகப்பெருமான் இல்லையா? அப்போ குறிஞ்சியின் கடவுள் யாரு? முருகன். முல்லையின் கடவுள் யாருன்னா காடு. காட்டுல என்ன இருக்கும்? பாம்பு இருக்கும். பாம்புலேயே பாற்கடலில் பள்ளி கொண்டவர் யாரு? திருமால் இல்லையா? அப்ப திருமால். முல்லைனா திருமால். மருதம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு மருதம்ங்கிறது வயல் சார்ந்தது. வயல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வேணும்? மழை வேணும். மழை பொழிவு இருந்தால்தான் நம்மளால வயல்ல என்ன செய்ய முடியும்? நாத்தெல்லாம் நட முடியும். அப்போ அந்த மருத, அதாவது அந்த மழைக்காக வேண்டி இருப்பது இந்திர பகவானை. சரியா? நெய்தல், கடலுக்கு என்ன செய்யணும்? வயலுக்கு தகுந்த மாதிரி மழை இருக்கக்கூடாது, வேறு அதிகப்படியான நீர் தேவைப்படுது அப்படிதான். அப்போ வருண பகவானை அழைக்கிறது. பாலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்கே என்ன இருக்காது, எதுவுமே செல்வ செழிப்புகள் எதுவுமே இல்லாமல் மணற்பாங்கான இடமா இருக்கும் இல்லையா? அதனால அது என்னது? கொற்றவை, கோபத்தோடு இருக்கக்கூடியது, காளி அல்லது கொற்றவைன்னு சொல்றது. சரியா? சரி, இதற்கு அடுத்தது குறிஞ்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெற்பன் மக்கள் வந்து குறிஞ்சி, அப்போ மலைப்பகுதிகளில் யார் இருப்பாங்க? குறவும் குறத்தி இருப்பாங்க. முல்லையில என்ன பண்ணுவாங்க? காட்டு பகுதியில் ஆடு மாடு மேய்க்கிறவங்க இருப்பாங்க. அப்போ ஆயர் ஆய்ச்சியர். மருதத்துல என்ன பண்ணுவாங்க? வயல் சார்ந்த இடத்துல உழவனும் உழத்தியரும் இருப்பாங்க. நெய்தல்ல என்ன செய்வாங்க? பரதன் பரத்தியர், மீன் பிடிக்கிறவங்க, உப்பு விற்கிறவங்க, இவங்க எல்லாரும். பாலை நிலத்துல எய்னர் எயிற்றியர் அப்படின்னு சொல்லக்கூடியது. உணவு என்ன அப்படின்னா மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க மலை நெல் திணையை சாப்பிடுவாங்க. முல்லை பகுதிகளில், அதாவது காட்டு பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க வரகு சாமை. மருத இடத்துல இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? நெல்லை விளைவிச்சு சாப்பிடுவாங்க, செந்நெல் வெண்ணெல். நெய்தல் பகுதியில் இருக்கவங்க மீன் உப்புக்கு பெற்ற பொருள்களை என்ன செய்வாங்க? இது பண்ணுவாங்க. மீனையும் உப்பையும் கொண்டு போய் என்ன செய்வாங்க? விற்று அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். பாலை நிலம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது? தானியங்களை எதையும் உற்பத்தி பண்ண முடியாது இல்லையா? அப்போ சூறையாடல் வரும் பொருள், சூறையாடலால் போய் கொள்ளையடிச்சு வருகின்ற பொருளால் கிடைப்பது. அடுத்தது விலங்குகள். மலையில என்னென்னலாம் இருக்கும்? புலி, கரடி, சிங்கம், இது எல்லாமே என்ன செய்யும்? மலைப்பகுதிகளில் இருக்கும். காட்டு பகுதிகளில் என்ன இருக்கும்? புலி வரும், முயல் வரும், மான் வரும். அதே மாதிரி நம்ம வயல் பகுதிகளில் என்னென்ன வரும் அப்படின்னு சொன்னால் அங்கே நீர்நாய் வரும், எருமை வரும். கடல் பகுதிகளில் என்ன இருக்கும்? கடலுக்குள்ள முதலை, சுறா. பாலை நிலத்துல என்ன செய்யும்? வழி இழந்த யானை. யானையால் அந்த மணல் பகுதிகளை நடக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ வழி இழந்த யானை இருக்கும். சரியா? இதற்கு அடுத்தது பூ. மலை சார்ந்த இடங்கள்ல குறிஞ்சி, காந்தல் அப்படிங்கிற பூ இருக்கும். முல்லை பகுதிகளில், அதாவது காட்டு பகுதிகளில் முல்லை தோன்றி இருக்கும். இதே இது நம்மளுக்கு வயல் பகுதிகளில் செங்கொழு நீர் தாமரை இருக்கும். சேற்றுல தான் என்ன செய்யும்? தாமரை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி கடல் சார்ந்த பகுதிகளில் தாழை நெய்தல் இருக்கும். அதே மாதிரி பாலை நிலங்களில் குரவம் பாதிரி அப்படிங்கிற பூ மலர்கள் வந்து இருக்கும். சரி, மரம் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகில் வேங்கை அப்படிங்கிறது குறிஞ்சி, கொன்றை காயா, இது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய வினா டிஎன்பிஎஸ்சிலாம். கொன்றை காயா அப்படிங்கிறது முல்லை. காஞ்சி மருதம்னா நம்மளுக்கு என்னது? ஒரு மருத திணையில் வரக்கூடியது. புன்னை ஞாழல் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு நெய்தல் திணையில் வரக்கூடியது. இழுப்பை பாலை அப்படின்னு சொல்லும்போது பாலை திணையில் வரக்கூடியது. பறவை இனங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னா குறிஞ்சி திணையில கிளியும் மயிலும் இருக்கும். மலையில என்ன செய்யும்? கிளியும் மயிலும் இருக்கும். ஆனா காட்டுல என்ன இருக்கும்? மயிலும் காட்டுக்கோழியும் இருக்கும். நீர் பகுதிகளில் என்ன இருக்கும்? நாரை, நீர்க்கோழி, அன்னம் இருக்கும். இதே இது கடல்ல என்ன இருக்கும்? கடற்காகம் இருக்கும். இதே பாலை நிலத்துல புறா, பருந்து. ஊர் அப்படின்னு சொல்லும்போது சிறுகுடி அப்படின்னு தானே. சிறுகுடி அப்படின்னு சொல்லும்போது சாரி குறிஞ்சியில வந்து சிறுகுடி, இதே முல்லையில பாடி சேரின்னு சொல்லுவோம். பேரூர் மூதூர்னு சொல்றது மருதத்திணையில, பட்டினம் பாக்கம்ங்கிறது நெய்தல்ல, குறும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாலைத்திணை. இதற்கு அடுத்தது பறை அப்படின்னு பார்த்தோன்னா தொண்டகம்ங்கிறது முல்லை குறிஞ்சி, ஏறு கோட்பறைங்கிறது முல்லை, மனமுழா நெல்லரி கிணை அப்படின்னு சொல்லக்கூடிய மருதம், மீன் கோட்பறை வந்து நெய்தல், துடி அப்படின்னு சொல்லக்கூடியது பாலையில சொல்லக்கூடியது. இதற்கு அடுத்தது யாழ் வகைகள் அப்படின்னு போது குறிஞ்சி குறிஞ்சியால், முல்லை முல்லையால், மருதம் மருதையால். இதே இது நம்மளுக்கு என்ன சொல்லுவோம்? நெய்தல் அப்படின்னா விளரியால், அதுக்கடுத்து பாலை பாலையால். தேனெடுத்தல் இவங்களுடைய தொழில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னென்னலாம் இவங்களுடைய தொழில்களாக இருக்கு அப்படிங்கிறது பாருங்க. தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். மலையில அந்த மரத்துல இருந்து தேன் எடுப்பாங்க இல்லையா, இது. இதே இது முல்லை நிலம் அப்படின்னு சொன்னா அங்க காட்டுல என்ன செய்யணும்? ஏர் ஓட்டணும் இல்லையா, அப்ப ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், ஆடு மாடுகளை மேய்க்கிறது. அதற்கு அடுத்தது மருதத்தினம் அப்படின்னு சொன்னா நெல்லறிதல், களை பறித்தல். நெல்லை விளைவிப்பாங்க, களைகள் இருக்கும்போது அதையெல்லாம் என்ன செய்வாங்க? பறிப்பாங்க. அதுக்கடுத்தது நெய்தல் அப்படின்னு சொல்லும்போது அங்கே மீன் பிடிக்கிறது, உப்பு விளைவிக்கிறது. பாலை நிலம்னு ஏற்கனவே சூறையாடுவதுன்னு படிச்சிருக்குமா, அப்ப வழிப்பறி, நிறை கவர்தல், என்ன செய்ய வழிப்பறி கொள்ளைகளை எல்லாம் நடத்தக்கூடியது பாலை திணையில் நடைபெறக்கூடிய ஒன்று. சரியா? இது அகத்திணைகளை பற்றி பார்த்தது. இதுல பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வினாக்களை என்ன செஞ்சிடணும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை இதுல கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கணும். நன்றி.